இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். வாழ்க்கையால் நொந்தவன், வார்த்தையால் வெந்தவன் ககன். சரச்சந்திரா பூமியை, அதாவது தனது சொந்த மகளையே தனது மகளாக தத்தெடுக்கும் நிலையினை எங்குதான் பார்க்கலாம்? இங்குதானே பார்க்கலாம். தனது காதலை கன்ஃபார்ம் பண்ணிய பின்பு தனது தாய் சாரதாவையும் தங்கை பூர்ணாவையும் கூட்டிக் கொண்டு தாய் எடுத்த மருமகளுக்கான நகையினை பூமிக்கு அணிவித்து தனது வீட்டுக்கு கூப்பிடப் போன ககனுக்கும் அவனது குடும்பத்தினையும் கேவலப்படுத்தி அனுப்பிய பூமி. மனமுடைந்து போன ககன் வெளியில் ஒருவருக்கும் தனது துக்கத்தினை காட்டிக்கொள்ளாமல் தொண்டையினுள் வைத்துக்கொண்டு தாய்க்கும் தங்கைக்கும் நடித்து கொண்டிருக்கும் ககன். காதலுக்கான பரிசினை ககன் கொடுத்த அந்த சோடியாக நிற்கும் சிலையினை கண்ட சரச்சந்திரா சந்தேகத்தில் பூமியினை பார்த்து பூமியின் காதலை பற்றி கேட்ட தகப்பன் சரச்சந்திரா. நொந்து போயுள்ள சாரதாவும் பூர்ணாவும் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கும் மகன் ககன். பூமியின் கோளினை கேட்டதும் கோபமோ பீறிட்டு சாரதாவுக்கு வந்தாலும் ககன் சொன்னதற்காக தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு பூமிக்கு பதிலளித்த சாரதா. தான் ஏன் கதைத்தேன் என்று விளக்குவதற்கு வருவதற்காக கேட்ட பூமியினை வரவேண்டாம் என்று கூறிய சாரதா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சரச்சந்திரா பூமியினை தனது சொந்த பிள்ளையாக தத்தெடுப்பதற்கான ஆயத்தங்களை கிருஷ்ண பிரசாத்திடம் பொறுப்பு கொடுத்துள்ளார். எல்லா ஆயத்தங்களும் ஒழுங்காக நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்று சொன்னதினை கேட்ட சரச்சந்திரா இந்த செய்தியினை பூமியிடமும் சொல்லி தன்னை அப்பா என்று இந்த நிமிஷத்திலிருந்து கூப்பிடும்படி கேட்டுக்கொண்ட சரச்சந்திரா தான் தான் சரச்சந்திராவின் உண்மையான பிள்ளை என்று கிருஷ்ண பிரசாத்துக்கு தெரிந்திருந்தும் சொல்ல முடியாமல் உள்ள நிலைமையில் பூமி. உண்மையான தகப்பனும் வேண்டும், தனது வாழ்க்கையினுள் வந்துள்ள ககனும் வேண்டும் என்று இரு சமாந்தர கோடுகளையும் இணைத்து கொண்டும் இறுக பிடித்து கொண்டும் நிற்கும் குறுக்கு பலகையாக குத்தியாக துடித்து கொண்டிருக்கும் நிலைமையில் பூமி இங்கு. சோபச்சந்திராவுக்கும் சரச்சந்திராவுக்கும் மகளாக பிறந்தவள்தான் பூமி. ஆனால் இவள் சாதாரணமாக சோபச்சந்திரா தனது கற்பவலியினால் ஏற்பட்ட இயற்கையான பிறப்பாக இல்லை. ஆனால் இவளோ நெருப்பினிலே பிறந்தவள், நெருப்பினூடாகவே இந்த உலகத்திற்கு வந்தவள், செத்து பிறந்தவள், தாயின் உயிர் தியாகத்திலே பிறந்தவள் இவள்தான் பூமி. ஒரு பக்கம் தன்னை பெற்றவன் சரச்சந்திரா, மறுபக்கம் தனது மனதினில் இடம் பெற்றவன் ககன். காதலின் முத்தத்தினால் ஸ்திரமாக்கப்பட்ட வாழ்க்கையினை கொடுத்தவன் மறுபக்கம் பூமிதான் என்ன செய்வாள்?
ஒருவருக்காக மற்றவரை தியாகம் செய்ய முடியாத நிலையினில் நெருப்பூடாக பூமியில் ஊண்டப்பட்டவள் அன்றுபட்ட வேதனையினை விட தனது காதலனுக்காக தன் உயிரை தியாகம் செய்ய துணிந்தவளுக்கு மீண்டும் ஏற்பட்ட வலியானதை தாங்க முடியாமல் துடிக்கின்றாள். தனது உயிரிலும் மேலாக நினைத்து வாழும் பூமி தனது தகப்பனிடமிருந்து ககனை காப்பாற்றுவதற்காக அந்த கணம் அவளுக்கு புத்தியில் வந்தது ககனை பேசி திரட்டிவிட வேண்டியதுதான். ககனின் தகப்பன் கிருஷ்ண பிரசாத்தின் சொல்லினை கூட பூமி கேட்கவில்லை. என்ன நடந்தாலும் ககனை தனது அப்பாவின் கோபத்திலிருந்து காப்பாற்றத்தான் நினைத்தாளே தவிர வேறொன்றும் இல்லை. என்னதான் அபூர்வா திட்டம் போட்டு பூமியை இந்த வீட்டினையும் தான் சோபச்சந்திராவிடமிருந்தும் அபகரித்த சொத்தினையும் விட்டு திரட்டிவிட்டால் எல்லா சொத்துக்களையும் தனக்கும் தன் மகளான நட்சத்திராவுக்கும் வந்துவிடும் என்ற பேராசை அபூர்வாவை ஆட்கொண்டிருந்தது. ஆனால் எல்லாவற்றினையும் பூமியின் செய்கையினால் ஒரு நொடியினால் தகடுபொடியாகிவிட்டது. கோவிலுக்கு போகிறேன் என்று அப்பாவிடம் விடைபெற்றுச் சென்றாள் பூமி. சாரதா ஆண்டியுடனும் ககனை பார்த்து பேசுவதற்காகவும். சாரதா ஆண்டியால் அவவை கட்டுப்படுத்த முடியாமல் பூமியை இங்கு தங்கள் வீட்டிற்கு வர வேண்டாம் என்றும் தங்கள் வீட்டிற்கும் உனக்கும் எந்தவிதமான சம்பந்தம் இல்லை என்றும் உறுதியாக சொல்லிவிட்டார். ககன் ஆஃபீஸுக்கு செல்லும் வழியில் காரினை விட்டு இறங்கி காத்து கொண்டு நின்றாள் பூமி. ககனும் அந்த வழியினால் வந்தவனாய் பூமியிடம் சுகம் விசாரித்தான். ககன் கதைத்த விதத்தில் பூமியின் வாய் அடைத்து விட்டது. மன்னிப்பும் கேட்டான். பதிலாக பூமிதான் ககனிடம் மன்னிப்பு கேட்டாள். இருவரும் மனமோ மிகவும் நொறுங்கியிருந்தது. வீராப்பாக பேசிய ககன் காரினை ஓட்டுகையில் அவனையும் கட்டுப்படுத்த முடியாமல் கண்கள் கண்ணீரைச் சொரிந்தன. தெய்வத்தினை சந்திக்க போன பூமி இடையில் கண்டதினால் அவளுக்கோ வரம் கிடைக்கவில்லை. அழுது கொண்டு வீடு திரும்பிய பூமியை கட்டங்கட்டிய அபூர்வா தனது திட்டத்தினை தெளிவாக அபூர்வாவுக்குச் சொன்னாள் பூமி. அதாவது அப்பா என்னை பிள்ளையாக தத்தெடுக்கட்டும், அதன் பின்பு நரகத்தினை அன்றிலிருந்து உனக்கு காட்டுவேன் என்று அபூர்வாவுக்கு சவால் விட்ட பூமி. சவாலினை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் தத்தெடுத்தல் நடக்க வேண்டுமே. அபூர்வா விட்டு விடுவாளா? ககனோ நடந்தினவற்றை மறந்து சாதாரணமாக ஆகிவிட்டானா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.